நடுத்தருவில் நிக்க வச்சு கேள்வி கேட்போம்ல, இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்மா. டைட்டில் ரொம்ப ஏடா கூடமா இருக்கு. ம்
ஏமா அவருக்கு மட்டும் வணக்கம் பண்றீங்க, நானும் வந்திருக்கேம்மா, எனக்கு வணக்கம் கிடையாதா?
ரெண்டு பேரையும் தான் நடுத்தருவில் நிக்க வச்சு கேள்வி கேட்க போறேன். உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம்.
ம் சார், இப்போ இப்ப இருக்கிற ஆட்சி தக்க வைக்கிறதுக்கும் அல்லது வேற ஒரு ஆட்சிக்கு வந்தா கண்டினியூ பண்றதுக்கும் என்ன பண்ணணும்?
ம் நல்ல கேள்விம்மா, சொல்றேன் பாருங்க.
ஏன் நான் பதில் சொல்ல மாட்டேனா?
ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு பதில் சொல்லுங்க.
விலைவாசி ஏத்தாம இருந்தா இந்த ஆட்சியை தக்க வைக்க முடியும்.
விலைவாசினா எதை எதை சொல்றீங்க?
பால் விலை, பஸ்ஸு கட்டணம், மின்சாரம், மளிகை பொருள், இது நாலுத்துக்குமே விலை ஏற்றக்கூடாது.
ஏங்க, இது நாலுத்துக்கும் விலை ஏத்தலைன்னா கவர்மெண்ட் எப்படி நடத்த முடியும்?
தக்க வைக்கிறதுக்கு எப்படின்னு கேட்டேன், நான் சொல்லிட்டேன். இப்ப கவர்மெண்ட் எப்படி நடத்தணும் என்ன கேட்டா,
முதல்ல கேள்வி கேட்டல, அதுக்கு துணை கேள்விதான் இது.
பக்கத்துல எதுக்கு ஒரு தண்டத்துக்கு உட்காந்துக்கிறாரு அவரு கேளு.
நாங்க முதல்ல பதில் சொல்லுவோமோ பூந்து பதில் சொன்னது நீங்க. தண்டம் கண்டோன்றீங்க. நான் சொல்றேம்மா, அந்த நாலு தான் வருமானமா கவர்மெண்ட்டுக்கு, வேற வருமானமே இல்லையா?
அதுக்கே சார் என்கிட்ட கோவப்படுறீங்க? உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
எல்லாம் தெரிஞ்சு ஏகா மரம் மாதிரி இருக்கியா, சொல்லு நீ தான்.
அதுக்கு எங்க என்னை இழுத்து இழுத்து விடுறீங்க ஏகாம்பரம் அது இதுன்னு சொல்றேங்க. மேடம், இந்த நாள் இருந்தாதான் அரசு நடக்கணும்ன்றது கிடையாது. இது வந்து அடித்தட்டு மக்கள், அதுக்கு கீழே உள்ள மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும். இதை தாண்டி அரசுக்கு வருமானம்னா இப்ப இருக்கிற டாஸ்மார்க் பல கோடி ரூபாய் வருது, அதை வச்சு இந்த அரசு நடத்தலாம்.
சார், இந்த ஒன்னே ஒன்ன வச்சு எப்படி சார் நடத்த முடியும்?
ஏம்பா இது ஒன்னே ஒன்று தான் தெரியுமா? இது தெரிஞ்சு வச்சுருந்தா பேச வந்துட்டியா?
சொல்றேங்க, ஒவ்வொன்றா சொல்ல முடியும், எல்லாத்துக்கும் முந்திக்கிறீங்க. நான் கனிம வளம், நிலக்கரி கனிம வளம் இல்லை, அது மூலியமா நிறைய வருமானம் வருது.
இருப்பா, நானும் சொல்றேன். தொழில்துறை அது மூலியமா கூட வருமானம் வருமா?
வேற?
தகவல் தொழில்நுட்பம் இல்லை, அது மூலியமாவும் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரும்.
இருங்க, அதுல மட்டும்தான் வருமா? ஏமா சுற்றுலாத்துறையிலும் வருமானம் வருமா?
ஓ
என்ன ஓ, நான் எவ்வளோ சொன்னேன், அப்பெல்லாம் ஓ சொல்ல, அவருக்கு மட்டும் ஓ அப்படின்னா நிலம் மட்டும் பத்திரப்பதிவு, அது மூலியமாவும் கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரும்.
மின்சாரத்துறையிலும் போக்குவரத்து துறையிலும் வருமானம் வருமா?
ஏ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தானே சொன்ன கரண்ட் விலை ஏற்றக்கூடாது, பஸ் டிக்கெட்டு விலை ஏற்றக்கூடாதுன்னு. இப்போ ரெண்டு துறையில எப்படி வருமானம் வரும்? நான் மேடம் பேசுறாரு இவரு.
சரிங்க, ஒரு ஃப்ளோல சொல்றாரு, அதுக்காக இப்படியா பேசுவீங்க?
என்னம்மா அவருக்கு வக்காலத்து வாங்குற நீ? ஒரு காம்பேர்னா அவர் சொன்னாருன்னா அதுல இருந்து லீடு பிடிக்கணும். சரி அதை விடு, நான் சொல்றேன். அடித்தட்டு மக்கள், ஏழை மக்களுக்கு அன்றாட தேவைதான் இந்த பால், கரண்ட்டு, அரிசி பருப்பு, பஸ்ஸு விலை, இது எல்லாமே டெய்லி யூஸ் பண்றதுனால இது விலை ஏத்தாம இருந்தாலே மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க, ஆட்சியை தக்க வைக்க முடியும். அதே நேரத்துல என்ன வருமானத்துக்கு வழினா, இப்ப இவர் நானும் மாத்தி மாத்தி சொன்னேன்ல, அதெல்லாம் பண்ணா வருமானம் வரும், அதை வச்சே அரசை நடத்த முடியும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் எங்க மேல வரி போடுறது, ரேட் ஏத்துறதுன்னா என்ன ஆகும்?
சோ ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு இது மட்டும் போதுமா? வேற எதுவும் பண்ண தேவையில்லையா?
இவர் சொன்னது கரெக்டுன்னா அப்ப நான் சொன்னதை சொல்றேன் கேட்டுக்க.
சரி சொல்லுங்க, கேட்டுக்கிறேன்.
ஏழை மக்களை பாதிக்கிற எந்த விஷயத்தையுமே செய்யாத இருந்தா ஆட்சியை தக்க வச்சுக்கலாம்.
இந்த ஆள் ஓவரா சொல்லி நல்ல பேர் எடுத்துருவானோ? நான் சொல்லிடுறேம்மா, கல்வி, மருத்துவம், பொருளாதாரம், நாட்டின் கட்டமைப்பு இதெல்லாம் கூட உயர்த்தணும். உயர்த்தினா நாடு முன்னேறும். நாடு முன்னேறினா மக்கள் முன்னேறுவாங்க. மக்கள் முன்னேறினா எப்பயுமே ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போட்டா அவங்களே ஆட்சியில் இருக்கிறான். எப்படி?
என் வாயை பாடுறா வண்ணார் பழி கீழே. யாரு வந்தாலும் இது எதுவும் செய்ய மாட்டாங்க, நம்ம சும்மா தான் பேசி கிடக்கணும்.
என்னங்க இவ்வளவு நாள் நல்லா பேசிட்டு கடைசியில இப்படி சொல்றீங்க?
அம்மா சொல்றது உண்மைம்மா. இது வரைக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பேட்டி கொடுத்துருக்கோம் நாங்க ரெண்டு பேரும். நாட்டின் வளர்ச்சி, நாட்டின் முன்னேற்றம், அரசியல் மாற்றம், மக்களுக்கு விழிப்புணர்வு, ஏழை மக்கள் தரம் உயர்த்துதல், இப்படின்னு பல தலைப்புல போய் பேசியிருக்கோம். பேசி இன்னும் நாடு அப்படிதான் இருக்கு. அப்புறம் எப்படி வரும்? அது சும்மா பேசுறதுமா, நீங்க கொடுக்குற பேட்டா காசுக்காக வந்து பேசுறது அவ்வளவுதான். அது என்ன?
ஆமா ஆமா தம்பி, இந்த பொண்ணு புதுசு பொழுது தெரியல. ஏழு மணிக்கு முன்னாடி சேனல்ல கூப்பிட்டாங்க, போலாமா?
ஆஹா.
இன்னொரு சேனல்ல போய் பேசுவீங்களா?
என்னம்மா கேக்குற? ரெண்டு பேருக்குமே வேலை வெட்டி இல்லை. காலையில கிளம்புறது சேனல் சேனலா நாட்டின் கட்டமைப்பு, உள்துறை, வெளித்துறை, பால்வளம், மின்சார வளம், போக்குவரத்து துறை, பத்திரப்பதிவு, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் ரெண்டு பேரும். நான் சொ மறந்தேன்னா இவர் சொல்லிடுவாரு, இவர் மறந்தாருன்னா நான் சொல்லிடுவேன். அதனால நாங்கள் வழக்கமாக சொல்றது தான் இது. எந்த சேனலாக இருந்தா காம்பேர் வேற, சேனல் வேற, மேட்ரு ஒண்ணுதான். நாங்க சொல்லி நாளைக்கு காலைல மாறப்போதா? இல்லை. யாருன்னா எங்களை வந்து நீங்க சொல்லி எதுவுமே மாறுறேன்னு அடிக்க போறானா? இல்லை. நாங்களே திருப்பி கேட்போம், ஏன்டா நாங்க உங்களுக்காக எவ்வளோ பேசுறோம் அப்படின்னு நாங்க தான் பெருமையா பேசுவோம். இது வழக்கமா நடக்கும். புதுசா ஜாயின் பண்ணியிருக்க போல இருக்கு, ஒண்ணுமே தெரியல.
ஏங்க அப்ப பேட்டி கொடுக்க வர்றீங்களா சும்மாதான் பேசிட்டு போறீங்களா?
சும்மா பேச போறோமா? நம்ம பேட்டாக்கு தான் பேசுறோம், அது ஒரு பக்கம் விடு. அந்தந்த கட்சியில இருப்பாங்கல்ல, அந்த கட்சிக்காகவே நிறைய பேர் பேச வருவாங்க. அவங்கள எங்க பக்கத்துல உட்கார வச்சு கேள்வி கேட்பாங்க நாலு பேரு. அவங்களும் எங்களோட ஒன்னாதான் டீ சாப்பிடுவாங்க. அப்ப என்ன பேசலாம் இன்னைக்கு? நாங்களே பேசிப்போம் முன்னாடியே. நான் திட்டுற மாதிரி திட்டுறேன், நீ இன்னும் கோவப்படு, அப்பதான் நம்ம ஹைலைட் ஆகும். ஹைலைட் ஆனா பேமெண்ட் ஏறும் எங்களுக்கு. இப்போ இவர் சட்டையை பிடிச்சி நான் சண்டை போட்டு வச்சுங்க, நாளைக்கு காலை இவர் பேமெண்ட் ஏறிடும். அவர் அடுத்த சேனல்ல ஏன் சட்டையை பிடிச்சாலும் எனக்கு பேமெண்ட் ஏறிடும். இதெல்லாம் ஒரு ட்ரிக்குமா. ஆட்சி பண்றவங்களுக்கும் தெரியும், இதெல்லாம் பண்ணவே மாட்டோம். பண்ணா மக்கள் பணக்காரன் ஆயிட்டான்னா அரசியல்வாதி குடும்பம் நடத்த முடியாது, அதாவது அரசியலே நடத்த முடியாது. அவங்களுக்கும் தெரியும். இந்த எதிர்கட்சி அல்லது மற்ற கட்சிக்காரங்களும் அந்த டைமுக்கு ஆவேசமா அப்படி இப்படி பேசுவாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் பண்ண மாட்டாங்க. பண்ணிட்டு என்ன நல்லா பாருமா, உனக்கு ஒரு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்துட்றோம், காரு பங்களா வீடு இருக்கு, வேலைக்கு வந்து இது மாதிரி செய்வியா? ஒன்பது மணிக்கு வருவியா? வேலைக்கு ஓனர் வந்து ஏம்மா வேலைக்கு வா பார் சார், ஏன்னா உனக்கு தான் வருமானம் இருக்கு. அது மாதிரி ஏழை மக்களை ஏழையாவே வச்சுக்கணும். இந்த மழை தண்ணியில இப்படி தூக்கி நடக்க விடணும் அவனெல்லாம்.
அப்போ ஒரு பால் பாக்கெட் கொடுக்கணும், அதாவது ஒரு லெமன் ரைஸ் கொடுக்கணும், போர்வை கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தா அவன் ஐயா நல்லா இருக்கணும் ஐயா. இப்படி பண்ணாதாம்மா அவங்க நிலையா இருக்க முடியும். அவங்க அப்படி இருப்பாங்க, இன்னொருத்தர் ஆள பண்றவங்களும் இப்படி இருப்பாங்க. எங்களை மாதிரி சமூக ஆர்வலர்கள்ன்ட்டு இந்த கருத்தை அங்கங்க பேசி எங்க வயிற்று பொழப்புக்காக பண்ணிக்கிறோம். நீ உன் பொழப்புக்காக பண்ணலையாமா இப்போ?
சார், இது தெரியாம நான் காலையில இருந்து நம்ம பேட்டி எடுத்து எப்படியாவது இந்த நாட்டையே மாத்திடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
அது எங்களுக்கு தெரியுமா, நீ புதுசு தெரியாது. கடைசியில் சொல்லணும், மக்களே இப்படியாவது நாடு முன்னேறுமா, முன்னேற வேண்டும் என்பது எல்லோருடைய ஆசை. அதற்காக அரங்கத்துக்கு வந்து பேசிய உங்கள் இருவருக்கும் அப்படின்னு நீ பேசணுமா? நன்றி சார், நன்றி சார். மக்களே உங்களுக்கு நன்றி. நீதாம்மா முடிக்கணும், இதுக்கு எனக்கு பேமெண்ட் கிடையாது, இதுக்கு மட்டும் தான் பேமெண்ட். பேசுமா.
அதான் எனக்கும் சேர்த்து நீங்களே பேசிட்டீங்களே, ஏந்திரிச்சு போங்க.
நான் போங்க இங்க நாங்களே எழுந்துச்சு தான் போவோம். ஓவரா பண்றாப்புல நம்ம அந்த சேனலுக்கு போகலாம்ண்ணா.
பாப்பா அந்த சேனலுக்காக ஏச்சு காத்துங்கிறான்.
ஆமா ஆமா கரெக்ட் தான், நாளைக்கு வருவோம்.
டேய், உங்க ரெண்டு பேரையும் ரொம்ப நாட்டுப்பற்று இருக்குன்னு நினைச்சேன்டா. ஆனா இப்பதான் தெரியுது நீங்க கூலிக்கு மாரடிக்கிறீங்கன்னு.
நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா புடவை, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா புடவை, சாஃப்ட் சில்க். இது என்ன ஏதோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொன்னாருன்னு நினைக்கிறேன். நைன் ஃபிஃப்டியா? நான் தவறாக சொல்லிவிட்டேன், மன்னித்தருளுங்கள். ஆக இது வந்து சும்மா ஸ்டாக்குக்கு இப்படி காமிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து ஹோல்சேல்ஸ் ரேட் பண்றாங்க. ஹோல்சேல்ஸ் அதாவது வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா பண்ணலாம். இந்த புடவெல்லாம் நூற்றம்பது ரூபான்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. வியாபாரத்துக்கு இதை வாங்கி நம்ம அழகா சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு கடை டி நகர்ல இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. வாங்க, டி நகர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலே இருக்கு.